அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். இப்ப நம்ம பார்க்க போற பலன் ஆனி மாதத்துடைய பலன் பார்க்க போகிறோம். ஆனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதம். உபய ராசி, ராசிகளில் உபய ராசி, பஞ்சபூத தத்துவங்களில் காற்று ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்க போகிறார். அப்ப காற்று அதிகமாக அடிப்பதற்கும் அக்னி பிரவேசங்கள் வெயில் வேகமாக இருப்பதற்கும் ரெண்டுக்குமே வாய்ப்பு உள்ள இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிகளுக்கு இந்த மற்ற கிரகங்கள் என்னென்ன மாதிரியான செயல்கள் செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மாசத்துல ஏதேனும் விசேஷங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து நாள் இல்லாத ஒரு வளமான மாதம். வாஸ்து நாள் இல்லாம எப்படியா வளமாகும் அப்படின்னா ஏற்கனவே வைகாசியில வாஸ் மனை போட்டவங்க நல்லபடியா வீடு கட்டிக்கலாம். அதனால வாஸ்து இந்த மாதத்திற்கு கிடையாது. அதனால மனை சார்ந்த எந்த ஒரு வேலை விஷயங்களும் புதிதாக துவங்குவதற்கு இந்த மாதம் சுபம் இல்லை. இந்த மாதத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சுக்கிர பகவான் மேச ராசியிலும், புதன் பகவான் சூரியன் குரு மிதுன ராசியிலும், செவ்வாய் கேது சிம்ம ராசியிலும், சனி ராகு கும்ப ராசியிலும் கால சர்ப தோஷமாக பயணிக்கின்ற இந்த மாதத்தில் ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி சிதம்பரம் நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன விழாவும், ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காரைக்கால் அம்மையாருக்கு மாங்கனி திருவிழாவும் நடக்கக்கூடிய ஒரு உலக பிரசித்தி பெற்ற விசேஷங்கள் நடக்கக்கூடிய இந்த மாதத்தில் வளர்பிறை முகூர்த்த நாட்களாக ஆனி பதிமூன்று, ஆனி பதினெட்டு, ஆனி இருபத்தி மூன்று இந்த மூன்று வளர்பிறை முகூர்த்தங்களும், ஆனி இரண்டு, ஆனி இருபத்தி ஒன்பது, ஆனி முப்பது, ஆனி முப்பத்தி ரெண்டு என்ற நான்கு தேய்பிறை முகூர்த்தங்களும் உள்ள இந்த சுபமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி நேயர்களே வணக்கம். மகரம் உங்க காலபுருஷ தத்துவனின் பத்தாவது ராசி, சனியின் ஆதிபத்தியம் பெற்ற ராசி. சனி நீதி நேர்மைக்காரகன். சனி சொன்ன சொல்லை காப்பாற்றுவார். எதை மெதுவாக செய்தாலும் மிகச் சரியாக செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகிறது அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். உங்கள் ராசிநாதன் சனி ஆட்சியாக இருக்கின்ற பொழுதுதான் இந்த ஆனி மாதம் நடக்கிறது. இந்த ஆண்டு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வரைக்குமே உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலத்தில் தான் இருப்பார். என்ன கூடவே ராகுவையும் சேர்த்து வச்சிருக்கிறார். ராகு சனி நண்பர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த சனி ராகு சேர்க்கை உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் இருப்பது பொருளாதார தடையை ஏற்படுத்தும். படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வியில் தடையை ஏற்படுத்தும். கல்வியில் மிகப்பெரிய கவனம் தேவை. கல்வியில் கவனச்சிதறல் ஏற்பட்டால் மதிப்பெண் மிக குறைந்து வாழ்க்கையின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு.
கல்வியில் கவனமாக இருங்கள். மகர ராசிக்காரர்கள் கட்டாயம் வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்கள். அடுத்து உங்கள் ராசியின் மூன்றாம் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில், மூன்று குடைவர் ஆறில் இருப்பதும் பனிரெண்டு குடைவர் ஆறில் இருப்பதும் விபரீத ராஜயோகத்தை தரும். எதிர்பார்க்காத லாப நன்மைகள். சில நாட்களுக்கு முன்பு செய்து வைத்த ஒரு வேலையின் பலன் நடக்காமலே போன நடக்காமலே இருந்த வேலைகள் திடீரென்று நடக்கும், திடீரென்று முடியும். இந்த மாதிரியான செயல் விஷயங்களை வந்து செய்யும். அடுத்து உங்கள் ராசிக்கு நான்காம் அதிபதி சுக்கிர பகவான், நான்கில் சுக்கிரன் இருக்கிறார். நான்காம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். நான்கு எட்டாம் இடத்தில் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏதேனும் இடம் சொத்து வாங்கியிருந்தால் அதில் வில்லங்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சொத்து சம்பந்தமான விஷயங்களை மிக மிக கவனமாக இருப்பது ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். அடுத்து ஐந்து, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிர பகவான் இப்பொழுது நான்காம் இடத்தில் இருக்கிறார். ஆணி பதினைந்தாம் தேதிக்கு மேல் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெறப் போகிறார். ஐந்தில் சுக்கிரன் இருப்பது பெண் தெய்வ வழிபாடுக்கு மிகச் சிறந்தது. குழந்தை வேண்டும் என்று காத்திருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறப்பு கருவுறுதல் ஏற்படுவதற்கான நல்ல வாய்ப்பு, நல்ல விஷயங்களை இந்த சமயத்தில் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு இருக்குது. அடுத்து உங்கள் ராசிக்கு ஆறு, ஆறாம் அதிபதி புதன் மாதத்தின் முதல் ஒரு வார காலங்கள் ஆட்சியில் இருக்க போகிறார். ஆனி மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஆறு குடைவன் ஏழில் வருவது நல்லது. ஆறில் இருக்கும் வரை கடன் தொந்தரவு தொல்லை, உடலில் நோய் உபாதை பாதிப்புகள், எந்த ஒரு செயல் எந்த ஒரு விஷயங்களை செய்தாலும் கொஞ்சம் தடை தடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. முதல் ஒரு வார காலம் அகலக்கால் வைக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனி மாதம் எட்டாம் தேதிக்கு மேல் சொத்து பத்திரப்பதிவு சம்பந்தமான விஷயங்களோ, நண்பர்களுடைய சந்திப்போ, நண்பர்களால் ஏதேனும் தொழில் முறை தொழில்முறை ஒப்பந்தங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதோ கொஞ்சம் நன்மையான செயல் விஷயங்களை செய்யும் அப்படி சொல்லப்படுகிறது. அடுத்து ஏழு, ஏழாம் அதிபதி சந்திரன் தான் உங்கள் ராசிநாதனா உங்கள் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். ஏழு கூடிய ராசி என்பது கூட்டு தொழில், கூட்டாளி, கூட்டு சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை வந்து செய்யும். அடுத்து எட்டு, எட்டாம் அதிபதி சூரியன் ஆறில் இருக்கிறார். இதுவும் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தான் தரும். இந்த ஒரு மாதம் முழுவதும் சூரியன் ஆறாம் இடத்தில் இருந்து எதிர்பார்க்காத லாப நன்மைகளை ஏற்படுத்த போகிறார். அரசு வேலை, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பட்டா மாறுதல், பத்திரப்பதிவு சம்பந்தமான உத்தரவுகள், விவோஆர்ஐ இது போன்ற அரசு மேலதிகாரிகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாமே திடீர் திடீர் என்று நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து உங்களுக்கு தரும். அடுத்து ஒன்பது, ஒன்பதுக்குரிய புதன் பகவான் சூரியனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார், குருவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஒன்பது குடையின் சூரியன் சம்பந்தம் ஏற்படுவது தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதை மிக மறைமுகமாக சொல்லுகிறது. தந்தைக்கு இடுப்பு, முதுகு, நெஞ்சு படபடப்பு சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் தந்தைக்கு செய்யும்.
அடுத்து பத்து, பத்தாம் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற போகிறார். சுக்கிரன் பத்தில் ஆனி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் பத்தாம் அதிபதி உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற போகிறார். உங்கள் ராசிக்கு இருக்கிற மிகப்பெரிய யோகாதிபதியே சுக்கிரன் தான். இப்ப சுக்கிரனுடைய தசையோ புத்தியோ நடக்கின்ற மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோக வாழ்க்கையை தருவார். இடம், வீடு, திருமணம், காரு, ஆடம்பரமான வாகனங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை தரம் விஷயங்களை வந்து ஏற்படுத்தி அந்த சுக்கிர பகவான் மிகச்சிறப்பாக காத்து கொண்டிருக்கிறார். ஆனி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் மிகச்சிறப்பான பலன், மிகச்சிறப்பான நன்மைகளை வந்து இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு செய்ய போகிறது. அடுத்து பதினொன்னு பதினொன்னு செவ்வாய். செவ்வாய் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. அவர் உங்களிடத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். இந்த ஒரு மாதம் முழுவதும் இருக்கிறார். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி தான் செவ்வாய் வந்து பெயர்ச்சியாக போகிறார். அப்ப இரவு நேர வாகன பயணங்களை கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது. மூத்த சகோதரருடைய இருக்கக்கூடிய உறவுகள் கொஞ்சம் பார்த்து கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது. மூத்த மூத்த சகோதரர் மூலமாக வருத்தம், மனஸ்தாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. மூத்த சகோதரர் மீது கட்டாயம் கவனம் செலுத்துங்கள். மூத்த சகோதரருடைய உடல் ஆரோக்கியமோ மூத்த சகோதரருடைய செயல்பாடுகளோ கண்காணிக்கப்பட வேண்டியது. கண்டுகொள்ளாமல் இருந்தால் கூட்டு குடும்பத்தில் விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கி தரும். கவனமாக இருங்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டு, பன்னிரெண்டாம் அதிபதி குரு பகவானே உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டில் பார்ப்பது ஆழ்ந்த உறக்கத்தை தரும். எவ்வளவு பிரச்சனைகள் நான் சொன்னாலும் அவ்வளவையும் மறந்து இரவு ஆழ்ந்த உறக்கத்தையும் நிம்மதியான செயல் விஷயங்களையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய உத்ராடம், திருவோணம், அவிட்டம். உத்ராடம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறில் இருக்கிறார். சூரியன் ஆறில் இருப்பது கொஞ்சம் எரிச்சலை தான் தரும். இந்த வெயில் நேரங்களில் வெயில் அதிகமான நடமாட்டத்தை குறைத்து கொண்டாலே உத்திர நட்சத்திர உத்திராட நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தை மேன்மை அடையலாம். அடுத்து திருவோணம் ராசிநாதன் சந்திரன் எந்த கெட்ட கிரகத்தின் சேர்க்கை பார்வை இல்லாமல் இருக்கிறார். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான செயல் விஷயங்களை ஏற்படுத்தும். தந்தையின் தாயின் உடல்நிலையும் நல்லபடியாக மேன்மையடையும். அடுத்து அவிட்டம். அவிட்ட நட்சத்திராதிபதி செவ்வாய். செவ்வாய் எட்டில் கேதுவோடு இருக்கிறார். மண் விலங்குகள் ஏற்படும். சொத்து பத்திரம் பட்டாப்பதிவு விஷயங்களில் மிக கவனமாக இருங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஏழரை சனி நடப்பதால் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழி சனிக்கிழமை நாளில் வழிபாடு செய்வது மிகப்பெரிய லாப நன்மைகளை செய்யும். அட்டமாதிபதி செவ்வாய் கெட்டு இருக்கிறதால் முருகனை வழிபாடு செய்வது நல்லது. திருச்செந்தூர் முருகனை விட உங்களுக்கு மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் தான் மிகச்சிறப்பான நற்பலன்களை செய்வார். பழனி முருகனை வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் மேன்மையான நல்ல செயல் நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். பழனி முருகனை வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்கு நேயர்களே, முருகனின் எல்லா அருளும் பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். எல்லா அருளும் பெற்று நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.